இத்தனை நாளைக்கு அடுத்தவங்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்த அதே வேலையை இன்னைக்கு அவங்களுக்கு இடையிலேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அடின்னு அடி, உங்க விட்டு அடி எங்க விட்டு அடியில் நாய் அடி பேய் அடி. கூடிய சீக்கிரம் அண்ணன் அண்ணாமலைக்கு இடையிலையும் அக்கா தமிழிசைக்கு இடையிலையும் ஒரு உரையாடல் ஆடியோ வெளியில வரும்னு எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, சூர்யா அண்ணே, நம்ம சூர்யா சிவாண்ணே, அவருக்கும் டெய்ஸி அக்காவுக்கும் இடையில வந்து ஒரு உரையாடல் ஒன்று இருந்துச்சு இல்லையா, ஓஹோன்னு ஓடிச்சு அந்த உரையாடல். அதே மாதிரியான ஒரு உரையாடல், ஏன் அதையும் மிஞ்சுற அளவுக்கான ஒரு உரையாடல் வெகு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. பொய் சொல்லி பொழப்பு ஓட்டுறதுல அண்ணாமலை அண்ணனுக்கு நிகராக அந்த கட்சியில எவனுமே இல்லைன்றாங்க. இங்கே இப்போ அவர் கலப்பின அத்தனையும் உண்மைன்னு நம்பி இருப்பாங்கன்னு நம்பி அண்ணன் அங்கே போய் இறங்கி இருக்காரு. ஆனால் அங்கே உட்கார்ந்துருக்கிறது யாரு? அண்ணங்களுக்கு அப்பங்களாச்சே, விடுவாங்களா? இந்த பான் மசாலா மண்ணு அப்படி துப்புவாங்கல்ல, அந்த மாதிரி சக்கையா மண்ணு துப்பி இருக்காங்க அண்ணனை. அண்ணன் பாவம் என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. டெல்லியில தான் செம்ம சண்டைன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு சண்டையாடா, நாங்கள் அடிச்சுக்கிறோம் பாரான்னு அதையே ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ஒரு சண்டையை நம்ம ஊர்லேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த கம்பெனியோட நிலைமை எந்த அளவுக்குன்னா, இந்த மாயாண்டி குடும்பத்தால் ஒரு காமெடி ஒன்று வரும்ல, எப்பா அப்பா நீ செத்து போயிட்டீன்னா இந்த கட்டில் எனக்கு தானே, அதே மாதிரியா இங்கே அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்களா. ஆளுக்கு முன்னாடி போயிட்டு போஸ்டிங்க்கு பின்னி பிணைஞ்சிக்கிட்டு நிற்கிறாங்க, கூப்பிடாமலே ஓடி போய் நிற்கிறாருப்பா. இத்தனை நாளா அண்ணன் இங்கே நினச்சி நல்லா விரிச்சு காய போட்டுக்கிட்டு இருந்தார்ல ஒரு வேட்டி, இதுதான்டா இங்கே நிலைமை பாருங்க, நம்மளை தாண்டி வேற யாரும் இங்கே வர முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் அதை விட்டுருவேனா அப்படின்ற மாதிரியெல்லாம் நல்லா உட்காந்து வித்த காமிச்சிக்கிட்டு இருந்தார்ல. இன்னைக்கு அவர் வித்த அந்த வேட்டி அப்படியே கிழிச்சு அப்படியே உருட்டி அண்ணன் வாயில அப்படியே முழு வேட்டியை வச்சு திணிக்கிறாங்களா. இதைத்தானே எங்கள்கிட்ட இத்தனை நாளாக காமிச்சு நீ உருட்டிக்கிட்டு இருந்த. ஐக்கா tamilisai soundararajan இருக்காங்களா, அவங்க சொன்ன பேச்சுக்கே நம்ம வரல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா நேரடியாக சொன்னாங்க, மறைமுகமால எங்கேயும் சொல்லலை. உட்கட்சி ஐடி விங்க்கு, எதிர்கட்சி ஐடி விங்கை எச்சரித்தா கூட பரவாயில்ல, உட்கட்சி ஐடி விங்க்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இப்படியெல்லாம் பேசாத, முன்னாள் தலைவர்களெல்லாம் தேவையில்லாத வம்புழுக்காதீங்க, தரந்தாழ்ந்து பேசாதீங்க.
அது எதுக்காக திடுதிடுப்படி இப்படி ஒரு அட்டாக்? ஏன்னா எலெக்ஷன் அது முடிகிற வரைக்கும் எல்லாரும் பயங்கரமாக பின்னி பிணைஞ்சு இருந்தாங்களே, இப்போ ஏன் வந்து இவ்வளவு அடிச்சுக்கிறாங்க? உள்ளுக்குள்ளே இருக்கிற அப்போ இதெல்லாம் முதல்ல உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. பட் இத்தனை நாளாக வந்து வெளியில் காமிக்கலை எவனும். இப்போ திடுதிடுப்புன்னு ஏன் காமிக்கிறாங்க? ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு போஸ்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்தாகணும். அது அக்கா என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் ஒன்னே நம்பி இருந்த போஸ்ட்டை விட்டுட்டு வந்துட்டேன், நீ சொன்னது தான் வந்தேன், என்னைய யாரும் வந்து சொல்லலை, நீ சொன்ன நான் செஞ்சேன், தமிழ்நாட்டுக்காகலாம் கிடையாது, உனக்காக. என்னைய பார்த்துக்க வேண்டியது ஓம் பொறுப்புன்னு அந்த பக்கம் அக்கா. இந்த பக்கம் இங்கே பாருங்க, மூணு வருஷம் மானங்கட்டு உழைச்சிருக்கேன், இல்லாததெல்லாம் சொல்லியிருக்கேன், என்னை எவ்வளவு தூரம் கேவலப்படுத்தி அந்த ஊருக்குள்ளே என்னால் வெளியில் வந்து நிம்மதியாக மனசு விட்டு பேசக்கூட ஆள் இல்லாமல் இருக்கேன், தயவு செய்து என்னைய ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு இந்த பக்கம் அண்ணன். ஒரு பக்கம் tamilisai அக்காவை வந்து கேவலமாக பேசுனதுலாம் இவங்களுக்கு கேவலமாக இல்லை. அக்காவை இது வரைக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கூட உருவ கேலி பண்ணது கிடையாது, நிஜமாக உருவ கேலி பண்ணது கிடையாது. அக்கா பேசுனதுக்கு எதுக்கடுத்து பேசியிருப்பாங்க, அக்கா பேசுனதை பேசுனதை வேணா ஏளனமாக பேசியிருப்பாங்க, நக்கல் அடித்து பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்கள ஏளனமாக எவனுமே பேச கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவங்கள உருவ கேலி பண்ணுற அளவுக்கு அந்த அக்கா எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ள எமோஷன் ஆயிருந்தா பேசியிருக்கா. டே நான் தான்டா பதவியை விட்டு வந்தேன், உங்களுக்கு என்னடா, என் தலை பரட்டத்திலையாடா இருந்துட்டு போட்டுட்டா உங்களுக்கு என்னடா. இது நாள் வரைக்கும் அக்கா இப்படிலாம் பேசுனதே கிடையாது. இந்த தடவை போட்டு மனசில் உள்ளது அத்தனையும் அப்படியே அள்ளி கொட்டிட்டாங்கன்னு வச்சுங்க. ஒன்றும் இல்லை, அக்காவுக்கு சப்போர்ட்டாக ஒரு குரூப் எங்களுக்குள்ளே இருக்குமா? அக்கா இருக்கிறப்ப, tamilisai அக்கா இருக்கிறப்ப இங்கே இருந்த வாக்கு சதவீதத்துக்கும் அண்ணன் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கு. அண்ணன் சொல்கிறார்ல, மூணு மடங்கு நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஐயாவே அண்ணன் சொன்னது நம்பி சொல்லியிருக்கார், தமிழ்நாட்டில் நாங்கள் பயங்கரமாக வளர்ந்துருக்கோம். அவரையே ஏமாத்துறவருக்கு இவங்களெல்லாம் ஏமாத்துறது பெரிய கஷ்டமா. புள்ளி விவரத்தோடு அடிச்சிருக்காங்க சார். ஒன்றும் இல்லை, நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வாங்கின வாக்குக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வாங்கின வாக்குக்கும் ஈக்குவலாக நீ வாங்கியிருக்கியா கேட்குறாங்க. சிபிஆர் நாற்பதாயிரம் வாக்கில் தோத்தாரு, அண்ணன் எவ்வளோ வாக்கில் தோத்தாரு? இந்த பதினொன்று புள்ளி அஞ்சோ எவ்வளவோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் பங்கை பிரிண்டு ஆள் ஆளுக்கு கூட்டணி கட்சியெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தினகரன் வாங்கினார்ல, அந்த வாக்கு உங்கள் வாக்கா? பாசகவுக்கு தேனியில் அவ்வளோ வாய்ஸ் இருந்துச்சா? ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் வாங்கினாரு, அவர் வாங்கினது உங்கள் வாக்கா? அவர் பங்கையும் உங்கள் பங்கையும் பிரித்து இன்னும் மற்ற எல்லாருமே, இவர் ஐயா ஏசி சண்முகா அவர் வாங்கின வாக்கு உங்கள் வாக்கா? பாசகவுக்கு விழுந்த வாக்கா அது? அந்த மனுஷன் பண்ணதுக்காக விழுந்த வாக்கு அது. அதை பிரிச்சுட்டா இந்த பக்கம் பெரம்பலூர் ஐஜேகேல அதை பிரிச்சுட்டா நயினார் நாகேந்திரனுக்கு விழுந்த வாக்கு பாசக வாக்குன்னு சொல்லுங்களே பார்ப்போம், அதை சொல்லுங்களே பார்ப்போம்.
இது எல்லாத்தையும் பிரிச்சுட்டா மறுபடியும் பழசை விட கீழே தான் போகும், கேவலமாக இருக்காது. ஆனால் அதையெல்லாம் யாரும் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக பாசக வளர்ந்துச்சு, அவரையே ஏமாத்திட்டாங்களே. ஸோ இதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் எனக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுங்க. ஆனால் நினச்சி பாருங்களேன், நீலகிரியில் நாம் ஜெயிப்போம்னு நினச்சிருந்தா முருகனை பதவி ஏற்றுட்டு இங்கே வந்து போட்டி போட்டிருக்க மாட்டார். அதை வாங்கிட்டு வந்து இங்கே கன்ஃபார்மாக நமக்கு ஒன்றும் ஆகாதுன்றது தெரியும். ஒரு வேளை ஒரு வேளை இறக்கப்பட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படித்தான் அண்ணன் வந்து இங்கே போட்டி போட்டது. இப்போ எல்முருகன் அண்ணனுக்கு கொடுப்பாங்களா, இல்லை tamilisai soundararajan கொடுப்பாங்களா, இல்லை annamalai அண்ணனுக்கு கொடுப்பாங்களா, இல்லை எச் ராஜா ஐயா கொடுப்பாங்களா, இல்லை பொன்னாரு கொடுப்பாங்களா, இல்லை எங்கள் அண்ணன் மாரிதாசுக்கு கொடுப்பாங்களா, இல்லை எங்கள் அண்ணன் பாண்டியக்கு தான் கொடுப்பாங்களா? எத்தனை பேருக்கே எம்பி பதவி, எத்தனை பேருக்கே போஸ்ட்டு கொடுக்குறது? மொத்தம் ராஜ்யசபாலே ஒம்பது எம்பி தான் காலி ஆகுதாம்ப்பா. அத்தனைக்கு எல்லாத்தையும் இங்கேருந்தே கொடுத்துட்டா அப்புறம் அங்கே இருக்கிறவங்கள எல்லாத்தையும் கீழே இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டா மேலே இருக்க எனக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? யோசிச்சு பாரு. அங்கே தான் அந்த சண்டை போயிட்டுருக்குன்னா இந்த பக்கம் ஒருவேளை இவர் வந்து கண்டிப்பாக தலைவர் இல்லைன்றதை மட்டும் தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு. எப்படி ஏதாச்சும் ஒன்றை கொடுத்து ஒதுக்கி வச்சு செட்டில் பண்ணி விட்டுருவாங்க தோட அவருக்கு, அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது. இந்த பக்கம் நயினாரன்னா வானதி சீனிவாசன் அக்கா, வானதி சீனிவாசன் அக்கா ஆல்ரெடி ஒரு அடியை போட்டு வச்சுருக்காங்க மேலே, அவங்களுக்காக இல்லை, tamilisai soundararajan அக்காவுக்காக. ஏன் இவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எத்தனை வருஷமா இப்போ வந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆலோசனை லிஸ்ட்டில் வச்சுருப்பியா, எங்கள் அக்கா அப்போ அந்த ஆதியிலேருந்து இருக்குது, அதையெல்லாம் நீங்கள்லாம் வந்து கண்டுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அங்கே போட்டு வச்சுட்டு tamilisai அக்கா கிட்ட லைட்டாக இன்னும் கொஞ்சம் அப்படியே ஓரமாக போய், உங்களுக்காக நான் இவ்வளோ பேசியிருக்கேன், எனக்காக நீங்கள் பேசி இந்த மாநில பதவி, ஐயா நான் என்ன இங்கே நான் இங்கே வந்துட்டேன்னா நான் இருக்கிறது அர்த்தம் கிடையாது, அப்படியே நீங்கள் தான் இருந்து பண்ணுற மாதிரி வச்சுக்கங்களே அப்படின்ற மாதிரி தன்ன லாபம் போட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் நயினார் அண்ணன் நாலு கோடி ரூபாய் இழந்திருக்க. என்னைய கொஞ்சம் நினச்சி பாருங்க, எனக்கு அதான் பதவி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் இத்தனை வருஷமாக காப்பாற்றின பேரு போச்சு, ஊருக்குள்ளே எனக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதையை எவ்வளோ தூரம் இவங்க வந்து இறுதி மரியாதை இறுதி ஊர்வலத்தை எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போய் புதைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தோண்டி எடுத்து அதுக்கு நான் தவசம் தான் பண்ணணும், அந்த மரியாதையை மறுபடியும் நான் காப்பாற்றணும்னா எனக்கு அந்த பதவியை கொடுத்துருங்க. எம்பி ஆகிட்டா இந்நேரம் அவர் மினிஸ்டர் ஆகிருப்பார் சார். ஒன்றும் இல்லை, இங்கே பாஜக தொகுதியில் அதிகபட்சமாக எதிர்பார்த்தது ஒரே ஒரு ஆள், சௌமியா அன்புமணி அக்கா. அவங்க ஒரு வேளை எம்பி ஆயிருந்தாலும் அவங்க கண்டிப்பாக மினிஸ்டர். ஆனால் அவங்க கண்டிப்பாக மினிஸ்டர் ஆயிருந்தாலும் அவங்கள மினிஸ்டர் ஆக்கணும். அந்த ராஜ தந்திரி யார்? இங்கே அண்ணன் தானே, அவரும் மினிஸ்டர். இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லாமல் போயிருக்கு, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. ஆனால் இவ்வளோ நினச்சி பாருங்களேன், அவங்களே அங்கே அவ்வளோ டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. ஐயா அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஆப்போசிட்ல இல்லை, கூட்டணியில் இல்லை, அவங்க சொந்த கட்சியிலேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. இங்கே பாருங்க, இவரையெல்லாம் ஆக்காதியே, எங்களால் இதுக்கு மேலே இவரை சமாளிக்க முடியாது.
ஏன் அப்புறம் எதுக்கு நாங்கள்லாம் இருக்கிறோம்? எப்போ பார்த்தாலும் நீங்களே நீங்களே இருந்துக்கிறது, அப்போ நாங்களாம் எங்கே தான் இருக்கிறது? அப்போ நாங்கள் எதுக்கு தான் எம்பி ஆனோம்? எங்களுக்கு ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க. முதல்ல அது இருக்கக்கூடாது. அவரே இங்கே மண்டியை பிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் இவரை போட்டு பாஸ் அந்த சில்லற பாக்கி அப்படின்ற மாதிரி இவர் இடையில, ஏன்னா அங்கே பிஎல் சந்தோஷ் உட்காந்து அது அது ஒரு குரூப்பாக வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். எதையுமே நேரடியாலாம் அப்ரோச் பண்ண முடியாது, இங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டுலாம். அது ஒரு ஆள் மூலியமாக தூது விட்டு கரெக்டான அந்த டைம் பார்த்து தான் தட்டணும். இல்லை அப்படின்னா நம்மளை வெட்டி விட்டுருவாங்க. இருக்கிற கோவத்துக்கு அவங்க டென்ஷனுக்கு எங்கே வெட்டுவாங்கன்னு தெரியாது. அதனால் அதெல்லாம் போட்டு அடி போட்டு உட்காந்துருக்காரு. ஆனால் எப்பயுமே வந்து பாசகவோட பேட்டர்ன் இதுதான். இங்கே இருக்கிற ஆளுகளை tamilisai அக்காவை ஆளுநர் ஆக்குனாங்க, எல்முருகன் இணையமைச்சர் ஆக்குனாங்க. இப்போ அண்ணனை அமைச்சராக்க போகிறாங்களா ஆளுநர் ஆக்க போகிறாங்களா எந்த, ஆனால் அண்ணனுக்கு ஆளுநராக போகிறதுல விருப்பம் கிடையாது. அது அதுக்கான அந்த இதுவும் கிடையாதுன்னு வைங்கள. அது ரொம்ப டேஞ்சர். அது அவங்களே வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. பட் அதே நேரத்தில் இவரை என்ன பண்ணலாம், இல்லை மறுபடியும் இவரை தலைவராகவே கண்டினியூ பண்ண வைக்கலாமா, இல்லை இப்போ இல்லைனாலும் ஒருவேளை இதே மாதிரி எதையாச்சும் ஒன்றை போட்டு உருட்டிட்டு கிடக்கும்ல பண்ணலாமா அப்படின்ற யோசனை. ஆனால் இப்போ அவங்க இருக்கிற டென்ஷனில் இதையெல்லாம் எதையும் முடிவு பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் முடிஞ்சு கொஞ்சம் செட்டில் பண்ணி கொஞ்சம் டைம் ஆகும். பட் நாளைக்கு மோஸ்ட்லி இன்னைக்கு நைட்டே வந்துடும். நாளைக்கு பதவியேற்பு விழா அப்போ அமைச்சர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அண்ணன் இங்கே இருக்காரா அங்கே இருக்காரான்றது தெரிஞ்சு போயிடும். ஒருவேளை இங்கே இருந்தாலும் இங்கே இதே மாதிரி கண்டினியூ ஆவாரா, அங்கே போயிட்டான்னா அடுத்து இங்கே தலைவர் யார், அது வேற பிரச்சனை. அந்த பாத்திரம் வேற பாத்திரம். ஆனால் இந்த பாத்திரம் இங்கே மாத்திரமா இல்லை வேற எங்கேயாவது மாத்திரமா அப்படின்றதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும் என்ன நடக்க போகுது. அண்ணன் உழைச்ச உழைப்புக்கும் இது வரைக்கும் அடித்த அடிப்புக்கும் அண்ணனோட அந்த அரசியல் அறிவுக்கும் என்ன பலன் வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.